உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் jsk gobi. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு பரனூர் பகுதியில் சாய்பாபா திருக்கோவிலோட மண்டலாபிஷேக நிகழ்ச்சியில் இருக்கேன். சகோதரி தமிழ் அவர்கள் அழைச்சிருந்தாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் சொன்னாங்க. ஏன்னா இது என் வாழ்க்கையில் நான் பார்க்குற ரெண்டாவது சம்பவம். இந்த சம்பவம் இந்த சாய்பாபா கோவில் சில இடத்துல உருவானது வந்து எப்படி இந்த கலியுகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயோ ஒரு சிலை போக வேண்டியது இருக்கும், அந்த இடத்துக்காக செஞ்சுருப்பாங்க. ஆனால் அந்த இடத்த செஞ்சு முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு இடத்துக்கு மூவ் ஆகி வந்திருக்கும். அந்த இடத்துக்கு அப்புறம் அந்த சிலை நகர முடியாமல் பல வருஷமாக அங்கேயே இருந்து அதுக்கப்புறம் அவங்க பக்தர்கள் கனவுல வந்து உத்தரவு கொடுத்து அப்படி ஒரு கோவில் உருவாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு கோவில் தான் எனக்கு தெரிஞ்ச கோவில் வந்து எங்கன்னா சாலிகிராமம்ல அருணாச்சலம் ரோடு பார்வதி பவன் ஒரு ஹோட்டல் இருக்குது. அப்போ வந்து அந்த ஆப்போசிட்ல எஸ்எஸ்ஆர் பங்கஜம் தேட்டர் வந்து நடத்திட்டு இருக்கும்போது எனக்கு அந்த சம்பவம் முழுசாகவே எனக்கு தெரியும். ரொம்ப நாளாக ஒரு சாய்பாபா சிலை வைக்கிறாங்க, அது அங்கேருந்து வேற ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக. கடைசியில் அந்த ஓனரோட கனவுல போய் நான் எங்கேயும் அந்த எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க அந்த சாய்பாபா சிலையை நவுத்த முடியல. அதுக்கப்புறம் இந்த ரொம்ப தடங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த ஓனரோட கனவுல போய் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். அப்புறம் அந்த ஒரு கோயில் உருவாச்சு. கிட்டத்தட்ட இப்போ இந்த சாய்பாபாவும் அந்த மாதிரி தான் வந்து திருநெல்வேலிக்கு மகாபலிபுரத்துலேருந்து திருநெல்வேலிக்கு போக வேண்டிய சாய்பாபா சிலை ஏதோ ஒரு தடங்கள் காரணமாக அங்கேயே நின்று அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்போ செங்கல்பட்டுக்கு வந்து இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்து மண்டலாபிஷேகம் நடந்திருக்கு. பெரிய அதிசயம். ஏன்னா வந்து இங்கே தமிழ்நாட்டிலேருந்து சீரடிக்கு போகிற நிறைய சாய்பாபா பக்தர்கள் எனக்கு தெரியும் உணர்வுபூர்வமாக. அவங்களோட பக்தி வந்து உன்னதமான பக்தி. எல்லார் வாழ்க்கையிலையுமே எல்லா தெய்வங்களும் வரா மாதிரி சாய்பாபா ஒரு வகையில் வந்திருப்பார். எனக்கு வந்து மயிலாப்பூர் சாய்பாபா ரொம்ப மனதுக்கு நெருக்கமானவர். நிறைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த நிகழ்வில் என்னை கலந்துக்கிட்டதுக்கு வந்து ரொம்ப நன்றி. எல்லாம் முருகர் அருள், எல்லா புகழும் முருகனுக்கே. சாய்பாபா ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆதான் மீடியாஸ்ல வந்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இன்னைக்கு வந்து சாய்பாபா டெம்பிளுக்கு வந்திருக்கோம். எனக்கு வந்து தமிழ் வந்து எப்பவுமே முருகன் டெம்பிள்ஸ் பத்தி தான் நாங்க பேசிட்டு இருப்போம். கொஞ்ச நாள் முன்னாடி சாய்பாபா டெம்பிள் பத்தி சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த அளவுக்கு உயிரோட்டமா இருப்பாருன்றதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியலங்க. இங்க வந்த பிறகுதான் வந்து அவரோட கண்கள் வந்து ரொம்ப அழகா இருந்தது. இப்போ பார்த்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகா இருக்காரு. யூஸ்வலாவே இந்த மயிலாப்பூர் சாய்பாபா கோவிலுக்கு நான் போறது உண்டுங்க. அங்க போய் சுவாமி தரிசனம்லாம் பண்றது உண்டு. ஆனா அதை தவிர்த்து இப்போ ஒரு சாய்பாபா கோவிலுக்கு நான் வந்திருக்கேன்னா அது இங்க விஜய சாய்பாபா கோவிலுக்காக தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க நிறைய மக்கள் வந்திருந்தாங்க.
அந்த இடமே ரொம்ப ஆரோக்கியமா, ரொம்ப பீஸ்ஃபுல்லா, ரொம்ப அமைதியா, ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த ஸ்தல வரலாறு சொன்னாங்க. சாய்பாபா வந்த பிறகு ஒரு 5 வருஷம் அவர் எங்கேயுமே போல, இங்கே இருந்த பிறகுதான் வந்து இங்கேயே வாசம் செய்யணும்னு அவர் வந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த சாய்பாபா டெம்பிள் மேன்மேலும் வளரணும்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட வந்து வேண்டிக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி.
இந்த கோயிலை பற்றி ஒரு ஸ்தல வரலாறு இருக்கிறது. பெரும்பாலும் பழமையான கோயில்களுக்கு தான் ஸ்தல வரலாறு இருக்கும். புதிதாக கட்டப்பட்ட இந்த கோயிலுக்கு என்ன ஸ்தல வரலாறு இருந்திட முடியும் என்று உங்களை நீங்கள் கேட்கலாம். அதற்கான விடையைத்தான் இப்போது நான் கூறியிருக்கின்றேன். ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு முன்பு 2015ஆம் ஆண்டு இப்போது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சாய்பாபா சிலையானது திருநெல்வேலியில் பிரதிஷ்டை செய்யப்பட நன்கொடையாளர் ஒருவரால் ஆர்டர் செய்யப்பட்டு மகாபலிபுரத்தில் உள்ள சிற்ப கூடத்திற்கு அது வந்திருக்கின்றது. இங்கிருந்து இது திருநெல்வேலி செல்ல வேண்டிய நிலையில் திருநெல்வேலி இந்த சிலையை பிரதிஷ்டை செய்ய இருக்கின்ற அந்த ஆலயத்தை மேற்கொண்டு கட்டுவதற்கு சட்ட சிக்கல் வந்ததால் இந்த கோயிலை, இந்த சிலையை இங்கிருந்து உடனடியாக எடுத்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சிலையை நன்கொடையாக கொடுத்த அந்த நன்கொடையாளரும் அவருடைய நண்பர்கள் சிலரும் சேர்ந்து மகாபலிபுரம் சென்று அந்த சிலையை பார்வையிட்டு வந்துவிடலாம் என்று சென்றார்கள். அப்படி சென்றவர்களில் ஒருவர்தான் இந்த ஆலயத்தை இப்போது உருவாக்கி இருக்கின்ற திரு ரமேஷ் அவர்கள். அவர் வக்கீலாக சென்னையில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். மாமண்டூரில் வார இறுதி நாட்களை செலவிடுவதற்காக இங்கே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி ஒன்று கட்டி இங்கே வந்து குடியேறியிருக்கிறார். அவர் எனக்கு ஒரு நாள் இரவு 8 மணி அளவில் ஒரு தொலைபேசி வாயிலாக என்னை தொடர்பு கொண்டார். அப்போது என்ன என்று நான் விசாரித்த போது, சாய்பாபா சிலை ஒன்று இருக்கிறது, அது திருநெல்வேலி எடுத்து செல்லப்பட வேண்டும். அந்த சிலை இருக்கின்ற சிற்பக்கூட உரிமையாளர் இடப்பற்றாக்குறையால் உடனடியாக இந்த சிலையை இங்கிருந்து நீங்கள் எடுத்து சென்று விடுங்கள் என்று கூறினார். அதனால் நாங்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிலையை மாமண்டூரில் எடுத்து வந்து நம்முடைய தோட்டத்தில் இதை வைத்து கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கென்ன, தாராளமாக இறைவனுடைய சிலையை வைப்பதற்கு அனுமதி வேண்டுமா என்று கேட்டேன். அப்போது அங்கிருந்தவர்களிடம் இந்த சிலையை எடுத்துக்கொண்டு அங்கே வைத்து இதை பூஜை செய்ய வேண்டுமா, என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆன்மீக விவரம் தெரிந்தவர்களுடன் கேட்டதற்கு, இந்த சிலையை கோசாலை பசுமாடு வசிக்கின்ற இடத்தில் பசுமாட்டை எடுத்து அகற்றிவிட்டு அந்த இடத்தை சுத்தப்படுத்தி இந்த சிலையை தற்காலிகமாக அங்கு வைத்து என்னென்ன பூஜைகள் செய்ய வேண்டுமோ வரிசை கிரமமாக அந்த பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆகையால் 8 மணிக்கு தொலைபேசி வாயிலாக அவர் என்னிடம் பேசிய பிறகு இரவு 12 மணி அளவில் இந்த சாய்பாபா சிலை மகாபலிபுரத்திலிருந்து மாமண்டூர் கிராமத்திற்கு வந்தது. இங்கிருந்த அன்பர்கள் எல்லோரும் அந்த சிலையை அந்த வண்டியிலிருந்து கீழே இறக்கி வைத்து உடனடியாக அந்த கோசாலையை தூய்மைப்படுத்தி அதற்கு வெள்ளையெல்லாம் அடித்து இரவோடு இரவாக ஒரு மேசனை அழைத்து ஒரு பீடம் ஒன்று அமைத்து தற்காலிகமாக அந்த சிலையை அதிகாலை ஒரு 5 மணி அளவில் அதை நாங்கள் சாதாரணமாக அந்த பீடத்தின் மீது வைத்து விட்டோம். அதன் பிறகு முறையாக அந்த சிலைக்கு அபிஷேகங்கள்லாம் செய்து அதற்கு பூஜைகள் செய்ய அன்றிலிருந்து ஆரம்பித்தோம். 2015 முதல் 2020 வரை நாங்கள் வியாழக்கிழமை தோறும் பாபாவுக்கு அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் இப்படி அதற்கு வரிசை கிரமமாக பூஜைகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். இறுதியாக 5 வருடம் ஆன பிறகு அந்த சட்ட சிக்கல் அங்கிருந்து தீர்ந்த பாடில்லை. ஆகையால் இவ்வளவு நாளாக நம்ம இடத்தில் இந்த சிலை இருந்துவிட்டது. ஆகையால் இந்த சிலையை இங்கே வைத்து இதற்கு ஒரு அற்புதமான ஒரு கோயிலை அமைத்து விடலாம் என்று திரு ரமேஷ் சார் அவர்களின் மனைவி திருமதி சசிகலா ரமேஷ் அவர்கள் ஒரு ஆலோசனையை கூறினார்கள். அந்த அவர் கூறிய ஆலோசனை அனைவருக்கும் சம்மதமாகவே இருந்தது. ஆகையால் உடனடியாக இந்த சிலையை இங்கே அமைப்பதற்கு ஏதுவாக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்று அனைவரும் நாங்கள் கலந்தாலோசித்து அதன் பிறகு இந்த இடத்தை ஏறத்தாழ 3 கிரவுண்ட் இருக்கிற இந்த இடத்தை வாங்குவது என்று முடிவு செய்தார்கள். 2 கிரவுண்டுக்கு போதுமான காசை அவர்கள் ரமேஷ் சார் அவர்களும் அவருடைய மனைவி திருமதி சசிகலா ரமேஷ் அவர்களும் கொடுத்தார்கள். பாக்கி ஒரு கிரவுண்டை என்னுடைய பங்களிப்பாக இந்த ஆலயத்திற்கு வழங்கி அதையும் பதிவு செய்து கொடுத்து விட்டேன். இறுதியாக இந்த கோயிலை மிகச் சிறப்பாக திருமதி சசிகலா ரமேஷ் அவர்கள் வடிவமைத்து ஒரு ஸ்தபதியை வைத்து அற்புதமாக இந்த ஆலயத்தை நிர்மாணம் செய்து 2/2/2025 அன்றைய தினம் மிக சிறப்பாக ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தி முடித்தோம். 48 நாட்கள் மண்டலாபிஷேகம் நடந்து இன்றைய தினம், அதாவது 21/3/2025 அன்று மண்டலாபிஷேக பூர்த்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆகையால் இந்த ஆலயத்திற்கு அவரே வந்து இந்த இடத்தில் இங்கேதான் நான் அமர வேண்டும் என்று தீர்மானம் செய்து வந்ததால் இந்த ஆலயத்திற்கு ஒரு மிகச்சிறப்பான இந்த மக்களிடம், இந்த பகுதி மக்களிடம் தோன்றியிருக்கின்றது. இதற்கெல்லாம் முழு முதற் காரணமாக இருந்த திருமதி சசிகலா ரமேஷ் அவர்களுக்கும் திரு ரமேஷ் சார் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.